வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து சிக்கன் கருவேப்பிலை பிரட்டல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சூப்பராக பண்ணிடலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லிடுறேன், வாங்க பார்க்கலாம். முக்கால் கிலோ சிக்கனை மூணு தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை பாருங்கள், நல்லா இப்படி ஒரு கைப்பிடி அளவு நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வந்து நல்லா க்ளீனாக வடிச்சிட்டு இப்படி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கல்பாசி, இதெல்லாம் தாளிக்க சின்ன வெங்காயம் பத்து, பெரிய வெங்காயம் பெரிய சைஸு ஒன்று, வரமிளகாய் வந்து நாலு, பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, இஞ்சி பூண்டு வந்து ஒன்றும் பாதியமாக தட்டிக்கலாம். வந்து பூண்டு பாருங்கள், பத்து பல் பெரிய பூண்டு, இஞ்சி வந்து இந்தளவு, மிளகு ஒரு பதினஞ்சு, சீரகம் அரை ஸ்பூனு, கசகசா ஒரு ஸ்பூனு, சோம்பு ஒரு ஸ்பூனு, கிராம்பு மூணு, பட்டை இந்தளவு. வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணாமையே அப்படியே வந்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூனு, வரமிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, மஞ்சள் அரை ஸ்பூனு, இல்லை ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த கருவேப்பிலையை வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துருங்க. இது வந்து நம்ம கடைசியில் தான் ஆட் பண்ணுவோம், அதனால வந்து நல்லா வறுத்துருங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு வறுத்துக்கலாம். ஏன்னா நம்ம லாஸ்ட்டாக ஆட் பண்ணுறப்ப இது லைட்டாக உப்பு டேஸ்டோடு இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். இது இப்போ நல்லா வறுத்தாச்சு, இதை எடுத்துடலாம். தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஸ்பூன் அளவில் ரெண்டரை ஸ்பூன் வந்து கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு இந்த கல்பாசி போட்டுக்கலாம். கல்பாசியெல்லாம் உடம்புக்கு நல்லது. அதனால் இப்படியெல்லாம் ஆட் பண்ணுறப்ப வந்து உடம்புக்கும் ஒரு நம்ம இதை சாப்பிட வேண்டியதில்லை, ஆனால் இப்படி தாளிக்கிறப்பயே வந்து அந்த எசன்ஸ் எல்லாம் இறங்கும். உடம்புக்கு ஒரு நல்ல நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் ஆகும். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயத்தோடைய இந்த மிளகாயும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு லைட் ப்ரௌனிஷ் ஆகட்டும். ப்ரௌனிஷ் ஆகிறதுக்குள்ள இந்த இஞ்சி பூண்டை வந்து ஒன்றும் பாதியமாக தட்டிக்கலாம். பாதியமாக தட்டியாச்சு. வெங்காயம் பாருங்கள், லைட்டாக வந்து ப்ரௌனிஷ் ஆக வருது. இப்போ தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போட்டோன்னே ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு போடுறேன். கல்லுப்பு கல்லுப்பு ரொம்ப நல்லது. கல்லுப்பு வந்து ஆட் பண்ணுங்க சமையலில், கண்டிப்பாக சேர்த்திக்கோங்க கல்லுப்பு. உப்பு வந்து தக்காளி நம்ம போடுறப்ப உப்பு போட்டோம்னா தக்காளி வந்து சீக்கிரம் எந்த சமையலுக்குமே வந்து சீக்கிரம் கொஞ்சம் வதங்கிடும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். தக்காளி வதங்கிடுச்சு. இது இஞ்சி பூண்டு தட்டினது போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு ஒரு ஒரு நிமிஷம் வந்து எண்ணெயில் வதங்கினா போதும். சிக்கன் போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டில் நல்லா கலந்து விட்டுறலாம். எந்த சமையலுமே வந்து இந்த ஃப்ளேம் வைக்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ஹையில் வைக்கிற டைம் ஹையில் வச்சுக்கோங்க, லோவில் வைக்கிறப்ப லோவில் வச்சுக்கோங்க. இப்போ பணியாரமெல்லாம் வீடியோ போட்டிருந்தேன், அது வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி எந்த மாதிரி நம்ம சமையல் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் ஃப்ளேம் எல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நம்ம ப்ராக்டிஸ் ஆனவங்களுக்கு தெரியாது, பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சுக்கோங்க. ரொம்ப கருக விட்ட மாதிரி பண்ணினாலும் அவ்வளோ கஷ்டப்பட்டு சமையல் பண்ணுறதே கொஞ்சம் டேஸ்ட் மாறிடும். அதனால அந்த ஃப்ளேம் கரெக்டாக கவனித்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சிக்கன் வந்து நல்லா இஞ்சி பூண்டில் ஒரு பத்து நிமிஷம் வந்து வேக விடணும். நல்லா இப்படி பெரட்டி விடுங்க. உப்பு வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டிருந்தேன், இப்போ ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். உப்பு வந்து எப்பயுமே உங்கள் வீட்டளவு போடுங்க. அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து அதிகமாக போட்டுறாதீங்க, கொஞ்சமாக போட்டுட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து எப்பயுமே இஞ்சி பூண்டு ஆட் பண்ணுற எந்த விஷயம் நான்வெஜ்ஜுன்னாலும் அதில் வந்து நல்லா லைட்டாக எண்ணெய் கசிஞ்சு வர்ற அளவு வந்து அதில் கொஞ்ச நேரம் வேக விட்டுருவேன். அந்த இஞ்சி பூண்டோட நல்லா எண்ணெய் எல்லாமே மிக்ஸ் ஆகி இந்த ரா ஸ்மெல் போய் நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நம்ம இப்போ வந்து இதை அரைச்சிட்டு வந்துக்கலாம். கொஞ்சம் தரு தருன்னு அரைச்சிக்கோங்க. நான் வந்து இந்த அளவு தான் வந்து அரைச்சிருக்கிறேன். இப்போ எல்லாம் ஒன்றா போட்டுக்கலாம். இது இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக வந்து பாருங்க, சைடில் எல்லாம் எண்ணெய் கசிஞ்சு வருது. இப்போ வந்து இதெல்லாம் ஒன்றா ஆட் பண்ணிட்டு நல்லா கிளறி விட்டுறலாம். தண்ணி வந்து ஒரு அளவாக வச்சுக்கலாம். நான் வந்து இந்த இஞ்சி பூண்டெல்லாம் தட்டினேன்ல, எண்ணெயை வந்து கொஞ்சம் கழுவி ஊற்றி அப்படியே தண்ணி வச்சுட்டேன். தண்ணியை ரொம்பவும் வைக்கணுன்ட்டுன்னு இல்லை, சிக்கன் வந்து கொஞ்சம் சீக்கிரமே வெந்துடும். இது இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு குடிச்சு பார்த்துக்கலாம் உப்பு காரம் எப்படி இருக்குன்ட்டுன்னு. காரம் பத்தலைன்னா வரமிளகாத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பும் அதே மாதிரி ஆட் பண்ணோன்னா ஆட் பண்ணிக்கோங்க.
காரமெல்லாம் கரெக்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. உப்பு மட்டும் லைட்டாக பத்தலை, வந்து கொஞ்சமாக வந்து பவுட்ரு சால்ட் போட்டு கலந்து விடுறேன். பவுட்ரு சால்ட்டு கொஞ்சமாக ஆட் பண்ணுங்கள், அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இது இப்போ நம்ம மூடி வச்சிடலாம், நல்லா வேகட்டும். இது இப்போ பாருங்கள், நல்லா வந்து அப்படியே பெரட்டெல்லாம் வந்துருச்சு கரெக்டாக. இந்த அளவு பக்குவம் இருக்கிறப்ப இந்த கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கன் வேக ஒரு கால் மணி நேரம் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன் நான். இதை வந்து நல்லா இப்போ கலந்து விட்டுறலாம். கருவேப்பிலையோட சாப்பிட்றப்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து தோசைக்கு தான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு சாப்பிட வேண்டியது தான். சூப்பராக இருக்குது பார்க்கையிலேயே. சாப்பிட்டு பார்க்கலாம். எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். கருவேப்பிலை பாருங்கள், இவ்வளோ ஆட் பண்ணுறப்ப இன்னும் ஆட் பண்ணலாம். இவ்வளோ ஆட் பண்ணுறப்ப நல்லா குழந்தைகளையும் சாப்பிட வைக்க முடியும். கருவேப்பிலையை ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு செமையாக இருக்கும். இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். செட்டிநாடு கொடி ரெசிபி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ப்ளஸ் மைனஸ் சொல்லுங்கள், என்ன டிஷ் போடலான்னு சொல்லுங்கள். கூட இருக்குது. அடாடாடாடா, சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலைக்கும் சிக்கனுக்கும் அல்டிமேட்டாக இருக்குது, செம்மையாக இருக்குது.
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கருவேப்பிலை வந்து நம்ம இந்த அளவு வந்து வேறு ஏதாவது டிஷ்ஷில் குழந்தைகளுக்கு கொடுத்தா எப்படி சாப்பிடுவாங்கன்னு தெரியல எனக்கு. அவ்வளோ ஹாப்பியாக என்ஜாய் பண்ணி சாப்பிட மாட்டாங்க, நம்ம திட்டமேன்ட்டுன்னு சாப்பிடுவாங்க. பட் இப்படி ஆட் பண்ணோம்னா சரியான டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது வந்து எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். சாதத்துக்கு வெறும் ரசம் வச்சு இது மாதிரி சாதம் வச்சுட்டு இந்த கிரேவி பண்ணிங்கன்னா செம்மையாக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்லா இருக்கும், பூரிக்கு, தோசைக்கு, இட்லிக்கு. கிரேவி வந்து உங்களுக்கு நல்லாவே வந்து நிறைய கிரேவியும் வருது. அதனால இட்லிக்கும் உங்களுக்கு நல்லா இருக்கும். இட்லிக்கு, நானுக்கு, பட்டர் நானுக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கருவேப்பிலை பாருங்கள் எவ்வளோ இருக்குன்ட்டுன்னு, இதில் சூப்பராக இருக்குல்ல. இவ்வளோ கருவேப்பிலையோடு சாப்பிட்றப்ப செம்ம டேஸ்ட்டாக இருக்குது சிக்கனு. ஏதோ மூட் அவுட்டு அப்படின்னு இருந்தாலும் என்வி சாப்பிட்றவங்க கொஞ்சம் இது மாதிரி ட்ரை பண்ணி இது மாதிரி ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. நான்வெஜ் சாப்பிட்றவங்க, எனக்கெல்லாம் அப்படிதான், கொஞ்சம் வந்து ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னா நான் வந்து கொஞ்சம் நான்வெஜ் எடுத்துக்குவேன். எனக்கு நான்வெஜ் பிடிக்கும்ட்டுன்னு. கருவேப்பிலையோடு சாப்பிட்றப்ப செம்மையாக இருக்குது.
கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you friends.